எல்லாருக்கும் வணக்கம். இந்த உலகத்தில் ஒரு வண்டோட விலை BMW காரோட விலையை விடவும் அதிகம் அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? அந்த வண்டு எது அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த பூமி மனுஷங்களுக்கு மட்டுமா சொந்தம்? இல்லை இல்லை, இது எல்லா உயிர்களுக்குமே சொந்தம்தான். ஏராளமான விலங்குகள் மற்றும் பூச்சி இனங்களும் இந்த பூமியில் வாழ்ந்துட்டு தான் இருக்குது. stalkbeetle அப்படின்னு சொல்லக்கூடிய வண்டு லுக்கானிடே அப்படிங்கிற குடும்பத்தை சேர்ந்தது. இதோட தாடை பகுதி பார்க்குறதுக்கு மான் கொம்பு போல இருக்கிறதால stalkbeetle, அதாவது மான் கொம்பு வண்டு அப்படின்னும் அழைக்கப்படுது. வெப்பமண்டல பகுதிகளில் மட்டுமே தான் இந்த மான் கொம்பு வண்டுகளால் வாழ முடியும். குளிர் பிரதேசங்களில் இவற்றால் தாக்கு பிடிக்க கூட முடியாது. இவை இறந்த மரங்களை மட்டுமே சாப்பிட்றதால இயற்கை சூழல்ல எந்த பாதிப்பும் ஏற்படாது. இதோட தனித்துவமான தோற்றம் மற்றும் அரிதான தன்மை காரணமாக மிகவும் விலை உயர்ந்த பூச்சிகளில் ஒன்றாக இது கருதப்படுது. இந்த இறந்த பூச்சிகளோட விலை பழங்கால பொருட்களுக்கு இணையாக இருக்கிறதால இந்த வண்டு பூச்சியை சேகரிப்பாளர்கள் அதோட விலையை பொருட்படுத்தாமல் அதிக விலை கொடுத்து வாங்குறாங்க. இந்த வண்டுகள் 2 முதல் 6 கிராம் வரைக்கும் எடை இருக்கும். ஆண் வண்டுகள் 35 முதல் 75 மில்லிமீட்டர் நீளமும் பெண் வண்டுகள் 30 முதல் 50 மில்லிமீட்டர் நீளமும் இருக்கும். இந்த வண்டுகள் அழுகும் மரத்தையும் பழச்சாறு மற்றும் மரச்சாறுகளையும் மட்டும்தான் சாப்பிட்டு சுமார் 7 ஆண்டுகள் வரைக்கும் உயிர் வாழும். இதில் ஆண் வண்டுகளுக்கு முன்பு இருக்கக்கூடிய தாடை பகுதி மான் கொம்பு போல இருக்கும். ஆண் ஸ்டாக் வண்டுகள் இனப்பெருக்க காலத்தில் பெண் வண்டுகள் கூட இணைவதற்காக அதோட தனித்துவமான கொம்பு போன்ற தாடைகளை பயன்படுத்துது. இந்த வண்டுகளோட தலையில் 5 அங்குல நீளமான கருப்பு கொம்புகள் காணப்படுது. இந்த கொம்புகள் ஆபத்தான நோய்கள் பலவற்றுக்கு மருந்து தயாரிக்க பயன்படுவதால் அதிக மதிப்புடையதாகவும் விலை உயர்ந்ததாகவும் இருக்குது. இந்த வண்டுகளோட வாழ்விடமும் இயற்கை சூழலும் அழிக்கப்பட்டு வருவதால் இவை இனப்பெருக்கம் செய்கிறது மிகவும் கடினமாக இப்போ மாறியிருக்கு. அதனால் இந்த வண்டு அழியும் அபாயத்தில் உள்ளது அப்படின்னு சொல்லப்படுது. பெரும்பாலான ஸ்டாக் வண்டுகள் அழுகும் மரக்கட்டைகளை சுற்றியே தான் வாழ்ந்துட்டு வருது. மரக்கழிவுகள் மற்றும் குப்பைகளில் தான் இந்த வண்டுகள் அதிகமாக காணப்படும். உலகத்திலேயே மிகவும் காஸ்ட்லியான வண்டு இனமாக கருதப்படும் மான் கொம்பு வண்டுகள் குறிப்பாக ஐரோப்பிய நாடுகளில் அதிகமாக காணப்படுது. பெரிய வண்டுகள் மரங்கள்ல இருந்து கசியக்கூடிய சாற்றை உண்கிறது. லார்வாக்கள் அழுகும் மரங்களில் குறிப்பாக ஓக் மரத்தில் வாழுது. சிறிய ஸ்டாக் வண்டுகளுக்கு கொம்புகள் இருக்காது. குப்பையில் வளரக்கூடிய இந்த வண்டு BMW காரை விடவும் விலை அதிகமானது. இந்த வண்டுகள் கிடைத்தால ஒரு நாளில் நீங்கள் பணக்காரங்க ஆகிவிடலாம். இந்த வண்டை நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள்.